Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what. பிரபல தமிழ் நடிகர்களின் தந்தையர்கள். திரையில் சில நடிகர்கள் அப்பா மகனாக நடித்து திரையரங்கை விட்டு வெளியே வந்தாலும் விலகாமல் கண்ணில் நிற்பார்கள். அது அவர்களின் நடிப்பின் திறமையை வெளிக்காட்டுகிறது. பொதுவாகவே அனைவருடைய முதல் ஹீரோவாக அவரவர் அப்பாதான் திகழ்வார்கள். அப்படிப்பட்ட ஹீரோக்களின் ஹீரோவாக திகழும் அப்பாக்கள் பற்றி காணலாம். அரவிந்தசாமி. பிரபல சின்னத்திரை நடிகர் டெல்லி குமார் தான் நடிகர் அரவிந்தசாமியின் அப்பா. Ajith. நடிகர் Ajith தின் அப்பா சுப்பிரமணியம். சிவகார்த்திகேயன். நடிகர் சிவகார்த்திகேயனின் அப்பா தாஸ் அவர்கள். விக்ரம். நடிகர் விக்ரமின் தந்தை வினோத் ராஜ். விஷால். நடிகர் விஷாலின் அப்பா ரெட்டி. ஜி வி பிரகாஷ். நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் ஜி வி பியின் அப்பா வெங்கடேஷ். பரத். நடிகர் பரத்தின் அப்பா ஸ்ரீனிவாசன். ஆர்யா. நடிகர் ஆர்யாவின் தந்தை உமர். சசிகுமார். இயக்குனர் மற்றும் நடிகர் சசிகுமாரின் அப்பா மகாலிங்கம். மாதவன். நடிகர் மாதவனின் அப்பா ரங்கநாதன். சந்தானம். நடிகர் சந்தானத்தின் அப்பா நீலமேகம். விஷ்ணு விஷால். நடிகர் விஷ்ணு விஷாலின் அப்பா ரமேஷ். சித்தார்த். நடிகர் சித்தார்த்தின் அப்பா சூரிய நாராயணன். ஸ்ரீகாந்த். நடிகர் ஸ்ரீகாந்தின் அப்பா கிருஷ்ணமாச்சாரி. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.